நான் சொல்றத கொஞ்சம் சீரியஸா கேளு. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
சார், நீங்க சிரிச்சுக்கிட்டு வந்தாலே எப்போடா எனக்கு பக்கு பக்குன்னு ஆகுது.
ஏன் பயப்படுறீங்க?
ஆமா, நீங்க சிரிச்சுக்கிட்டு வந்தாலே அந்த சிட்டையை பாக்குறப்ப எனக்கு உயிரே போகுது சார்.
இருக்க எதை பத்தி பேசுற? எந்த போட்டோவை பார்த்து நீ ஷாக் ஆன?
உன் போட்டோவை பார்த்து தான்.
ரொம்ப சாதாரணமா நார்மலைஸா சொல்லிட்டு போறாங்க. என்ன ஐயோ, இது என்னன்னு கேட்கணும், மண்டை வெடிச்சிருமே எனக்கு என்னன்னு.
ஆ, இப்ப நான் பார்த்தது இவ எங்க இருக்கப்போ எடுத்த போட்டோவை.
ஹலோ, நான் என்ன இப்ப கிழவி ஆயிட்டனா?
என்ன காமெடி இது? என்ன காமெடி இது? ஏன்டா பண்ணாடா?
பேசு வித்யா.
உன் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட அண்ணனும் அண்ணியும் சென்னைக்கு வந்திருக்காங்க.
மேம், நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைடுல தானே நிக்கிறேன். ஏண்டி
தம்பி?
ஆ
தெரியும், அம்மா சொன்னாங்க.
அப்ப நீ மாட்டு போற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
உனக்கு எப்படி அவங்கள தெரியும்? நீ எப்படி அவங்கள பார்த்த? எங்க பார்த்த?
கருத்து சுதந்திரத்துக்கு வழி விடணும்டா, கேள்விகள் கேட்க விடணும். கேள்வி கேட்டு அது பதில் சொன்னாதான் என் ஞானம் பிறக்கும்.
எல்லா கேள்விக்கும் முன்னாடி இன்னொரு முக்கியமான பிரச்சனையும் இருக்கு.
என் பிபியை ஏத்தாதடி.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பையன் பயந்தாங்களி பக்கோடா. டேய் போடா.
இனிமே தானா ஏறுண்டி. நீ மாட்ட போறதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? முத்து.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை இப்படி சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
தெளிவா சொல்லு.
அவங்க ரெண்டு பேரும் முருகனுக்கு தூரத்து சொந்தம் போல இருக்குடி.
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
முருகனோட ரிலேஷனா?
ஆமா, கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க மாதிரி தான்.
வெட்டலாம் ஒரு ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா இருக்கு?
டென்ஷனா
மட்டும் வெட்டி வெட்டிட்டு இருக்கீங்க.
போன் பண்ணி ட்ரீட்மெண்ட்காக இங்க வரோம், நாலு நாள் போயிட்டு வர்றதுக்கு ஒரு கார் வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஓவரா கண்ண கட்டுதே.
முத்துவோட காரை தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருக்காரு. இனிமே அவங்களுக்கு நாலு நாளைக்கு வண்டி ஓட்ட போறது முத்து தான்.
என்னங்க அது நியாயமா? அப்படி பண்ணலாமாங்க?
தெரிஞ்சது பெரிய விஷயம் இல்ல. ஆனா என்கிட்ட காட்டின மாதிரி முத்து கிட்ட அவங்க போட்டோவை காமிச்சாங்கன்னா
மயிலு எத்தனை மயிலு?
என்ன காப்பாத்துங்க, என் உயிர் வாழணும்னு.
இல்ல முத்து அதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்தா என்ன ஆகும்னு நினைச்சு பாரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பெரியப்பா பெரியம்மா.
ஆமா,
அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிடல் அட்மிட் ஆயாச்சா?
எங்க இருக்க? ஓவர் ஓவர்.
உங்க புடனிக்கு பின்னாலதான் நிக்கிறேன். ஓவர் ஓவர்.
உடனே இதெல்லாம் ரொம்ப ஓவரா.
என்ன ஏதுன்னு விஷயம் கேளு. அப்படியே ஹாஸ்பிடலுக்கு யார் கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு விசாரி.
பெரிய இவரு இவரு இந்த இந்த தடயவியல் நிபுணர் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த கையை பிடிச்சோம் வைப்ரேஷன்ல கண்டுபிடிச்சிருவாரு.
ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்.
முத்து அவங்க கூட இல்லன்னு எனக்கு தெரியணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.